மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அண்ணே உன்னை எல்லாம் இனி யாரை நினைக்கேனே, பொன்னார் மேனியனே. சாம்பார் ஜாதகத்து இதுலேயும் இந்த சமையல் குறிப்பையும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சாம்பார் வந்து ருசியாக இருக்கிறதுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, ஒரு பத்து சிகப்பு மிளகாய், ஒரு துண்டு பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு குத்து வறுத்து மிக்சியில் பொடியாக திரித்து வச்சுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிக்கும்போது அந்த பொடியை உலகான அள்ளி போட்டு கலக்கி நீங்கன்னா அந்த சாம்பார் ரொம்ப ருசியாக இருக்கும். செய்து பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க. ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. வருவாய் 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 கண்ணா, வருவாய் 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 கண்ணா, வருவாய் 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 கண்ணா. உருவாய் என்னுள் ஒளிர்வாய் கண்ணா, உயிரே நமுதாய் ஒளிர்வாய் கண்ணா. கனிவாய் அசு கழைகள் சிதற கருவோன் வருவாய் கண்ணா, வருவாய் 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 கண்ணா. ரசப்பொடி நம்மளே செய்து வச்சுக்கலாம். துவரம்பருப்பு ஒரு டம்ளர், அரிசி ஒரு டம்ளர், ஜீரகம் ஒரு டம்ளர், மிளகு அரை டம்ளர், பத்து சிகப்பு மிளகாய், ஒரு கை கருவேப்பிலை, ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு வறு வறுத்துட்டு மிக்சியில் நல்லா பொடிச்சு ரசம் செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்.